D P I Tamil News.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் தருமபுரி கிழக்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கட்சியின் இருபதாம் ஆண்டு தொடக்க விழா, விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கியமைக்கு நன்றி அறிவிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் தருமபுரி தொலைபேசி நிலையம் அருகில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் பி குமார் தலைமை தாங்கினார். தருமபுரி நகர செயலாளர் ஜெயம் சுரேஷ் வரவேற்று பேசினார். மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய்சங்கர், தொழிற்சங்க மாநில துணைத் தலைவர் விஜய் வெங்கடேஷ், மாவட்ட அவைத் தலைவர் தங்கவேல், மாவட்ட பொருளாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் ராமலிங்கம், தலைமை கழக பேச்சாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள். விழாவையொட்டி ஏழை பெண்களுக்கு புடவைகள் மற்றும் தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. மேலும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் வகையில் ஒன்றியம் வாரியாக நிர்வாகிகளுக்கு கொசு மருந்து அடிக்கும் எந்திரம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் பெரியசாமி, தங்கதுரை, பொன்மொழி, ஒன்றிய செயலாளர்கள் சரவணன், விஜயகாந்த், ராஜேந்திரன், சேட்ரா, ரமேஷ், பேரூராட்சி செயலாளர்கள் கார்த்திக், முரளி, மணி, யசேந்திரன் மற்றும் அணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் தருமபுரி தெற்கு ஒன்றிய செயலாளர் விக்னேஷ்குமார் நன்றி கூறினார்.
உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு துவக்கப்பட்ட இந்த நீதி கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே தந்தை பெரியார் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்கின்றார். போல மேடைக்கு முன்னாலே வீட்டிருக்கக்கூடிய மகளிர் சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள். இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் துவங்கப்பெற்று இருபது ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டு காலம் முடிந்து இருபதாம் ஆண்டுல துவக்கி வைக்கின்ற பொழுது இன்றைக்கு இவர்கள் என்ன பேசப் போகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள dpitamilnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.